பலாப்பழம் சாப்பிட்டுட்டு நிறைய கொட்டைகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்தது. ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிவிட்டு அது என்னென்னு வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். பலாக்கொட்டைகளை உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து விட்டாச்சு ஒரு டென் மினிட்ஸ்க்கு. இப்போது ஒரு மிக்சி ஜாரில், இது தேங்காய் அரைச்ச ஜார்னால இந்த மாதிரி இருக்குது. இதில் நான் கொஞ்சம் வெங்காயம், மல்லி இலை, புதினா இலை எல்லாம் சேர்த்துட்டு இது கூட நம்ம உப்பு போட்டு பாயில் பண்ணி வச்சுருக்க பலாக்கொட்டைகளை சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு, சோம்பு இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, என்கிட்ட இல்லாதனால ஆட் பண்ணல. பல்ஸ் மோடில் அடித்து வச்சுக்கோங்க, தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து நல்லா எல்லாத்தையும் பைண்ட் பண்ணிவிட்டு சால்ட் வேணுமான்னு பார்த்துக்குங்க, வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் தேங்காய் எண்ணெயில் பொறுமையாக போட்டு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் போட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்தது. இது கண்டிப்பாக ஒரு மஸ்ட் ட்ரை. நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னா, பலாக்கொட்டையை வேக வச்சதுக்கப்புறம் அந்த ப்ரௌன் கலர் தோலை எடுக்காமல் விட்டுட்டேன். அது சாப்பிடும்போது கொஞ்சம் நரிச்சு நரிச்சுன்னு இருந்தது, அதை மட்டும் எடுத்துருங்க.